வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சமையலுக்கு பயன்படுத்தணும். இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலுமே அது சுத்தம் பண்ணுறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. எல்லாருமே சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. இது ரொம்ப ஈஸிங்க. கீரை ஆயிரம் நேரம் கூட வேண்டாம், அவ்வளோ ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். மேலே உள்ள சிகப்பு இதழ்களில் தான் அந்த நார் இருக்கும். சிவ சிகப்பு இதழ்களுக்கு உள்ளே இருக்கிற பூவில் தான் அந்த நரம்பு இருக்கும். உள்ளே போக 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 வெள்ளை இதழ்கள் மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நரம்பு இருக்காது. அதனால் தைரியமாக அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். இந்த சிகப்பு கலர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த பூவெல்லாம் எடுத்துடுறேன். இந்த சிகப்பு இதழ்கள் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கு உள்ளே இருக்கிற பூ எல்லாமே எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த பூவை அப்படியே ம மலர வச்சு அப்படியே விரித்து விட்டு பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும். மேலே அதில் மட்டும் தனியாக ஒரு கொண்டை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் அப்படியே பிச்சு எடுத்துருங்க. அது ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், ஜீரணம் ஆகாது. அதனால் அந்த நரம்பு ஜீரணமாகிற தன்மை இல்லைங்கிறதுனால அதை எடுத்துடுறோம்.